வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரேசில் இடையே இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரேசில் அதிபருடன் இன்று மாலை மேற்கொள்கிறார். உலக அளவில் விரைவான வளர்ச்சி பெறும் மிகப்பெரிய நாடாக இந்தியா திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் நாளை முதல் வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று நண்பகல் நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பத்து ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, சீனாவின் ஜின்யூ இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரேசில் ரியோடி ஜெனிரோவில் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக அங்கு சென்றடைந்தார். பிரேசில் வாழ் இந்தியர்கள் பிரதமருக்கு சிறப்பான வரவேற்பளித்தனர். தொடர்ந்து பிரதமர் அந்நாட்டு அதிபர் லூயிஸ் இனாசியா டசில்வாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். உலகளாவிய நிர்வாக சீர்திருத்தம், அமைதி, செயற்கை நுண்ணறிவின் முறையான பயன்பாடு, நிதி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாற்ற உள்ளார். தொடர்ந்து பிரசிலியாவில் வர்த்தகம், பாதுகாப்பு, விண்வெளி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகள் குறித்து அந்நாட்டு அதிபர் லூயிஸ் இனாசியோ டசில்வாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார். இம்மாநாட்டின் ஒரு பகுதியாக பல்வேறு நாட்டு தலைவர்களையும் பிரதமர் சந்தித்து பேச உள்ளார். உலக அளவில் விரைவான வளர்ச்சி பெறும் மிகப்பெரிய நாடுகளாக இந்தியாவும் சீனாவும் திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக ரியோடி ஜெனிரோவில் பிரிக்ஸ் நாடுகளின் நிதியமைச்சர்கள், மத்திய வங்கி ஆளுநர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், உலகளாவிய வளர்ச்சி மற்றும் புத்தாக்கத்தின் பெரும் சக்திகளாக இந்தியாவும் சீனாவும் திகழ்கிறது என்று குறிப்பிட்டார். பொருளாதார ஆளுமை, வளமிக்க மனித ஆற்றல், பாரம்பரியம், வலுவான நாகரிக தொடர்புகள் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் இரு நாடுகளும் பரஸ்பர பிணைப்புகளை மேலும் வலுப்படுத்த முடியும் என்றார். முன்னதாக ரஷ்ய நிதியமைச்சர் ஆண்டன் சில் யுனாவுடன் பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்த ஆலோசனைகளையும் திருமதி நிர்மலா சீதாராமன் மேற்கொண்டார். சுதந்திர போராட்ட வீரரும் பாரதிய ஜன்சங்க நிறுவனருமான டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜியின் நூற்றி இருபத்து நான்காவது பிறந்த நாளையொட்டி பிரதமர் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். டாக்டர் முகர்ஜியின் கொள்கைகள் வளர்ந்த மற்றும் தற்சார்பு இந்தியாவை உருவாக்க வழிநடத்துவதாக தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி புதுதில்லியில் உள்ள அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பேசிய அவர், இந்திய மொழிகளை பாதுகாக்க டாக்டர் முகர்ஜியின் கொள்கைகளின் அடிப்படையில் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை அமைந்துள்ளதாக கூறினார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்ட செய்தியில், தேச ஒற்றுமைக்கான அன்னாரின் நிலைப்பாடு, தன்னலமற்ற சேவை ஆகியவை மக்களை வழிநடத்துவதாக கூறினார். இஸ்லாமியர்களின் மொஹரம் இன்று அனுசரிக்கப்படுவதை ஒட்டி முகமது நபிகளின் பேரன் ஹஸ்ரத் இமாம் ஹுசைனின் தியாகத்தை நினைவு கூர்வதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். உண்மை மற்றும் தர்மத்தை நிலைநாட்டுவதில் இமாம் ஹுசைனின் உறுதிப்பாட்டை அவர் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நாகூர் தர்காவில் நடைபெற்ற சிறப்பு தொழுகை குறித்து எமது நாகை செய்தியாளர்.
தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலமாகவும் இஸ்லாமியர்களின் புனித தலங்களில் ஒன்றாகவும் நாகூர் தர்கா விளங்குகிறது. தர்காவில் இன்று மொஹரம் அனுசரிக்கும் விதமாக சிறப்பு துவா ஓதப்பட்டது. நபிகள் நாயகத்தின் பேரன் இமாம் ஹுசைன் மறைவினை அனுசரிக்கும் விதமாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. நாகூர் தர்காவில் இன்று நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் இஸ்லாமியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வீதிகளில் இஸ்லாமியர்கள் மர்சியா எனும் பைத்து பாடல்கள் பாடி மொஹரம் அனுசரிக்கப்பட்டது. விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்திருந்தனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
விலங்குகள் வழியாக மனிதர்களுக்கு பரவும் ஜூனாட்டிக் நோய் தடுப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்தியாவில் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ரேபிஸ் நோயை முற்றிலும் ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்று இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகம் தெரிவித்துள்ளது. பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகள் மற்றும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் ரேபிஸ் தடுப்பூசியை கட்டாயம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் விடுபட்டவர்களுக்கான மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பங்கள் வழங்கும் பணி நாளை தொடங்கி மூன்று மாதங்கள் நடைபெறும் என்று அரசு அறிவித்துள்ளது. மாநிலத்தில் இதுவரை ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் வங்கிக் கணக்குகளில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நேரடியாக வரவு வைக்கப்படும் நிலையில் தகுதியுடைய விடுபட்டவர்களுக்காக இத்திட்டம் நீட்டிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் வேலைவாய்ப்பு முகாம் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் அறுபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது மாணாக்கர் வேலைவாய்ப்பு முகாம் வாழ் இலங்கை தமிழர்கள் உட்பட மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பதினைந்தாயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு இளைஞர்களுக்கு பல்வேறு துறைகளில் திறன் பயிற்சி, இருபத்து ஒன்பது அரசு பொறியியல் கல்லூரிகளில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் திறன் மற்றும் வேலைவாய்ப்பு மையங்கள், கல்லூரி கனவு திட்டத்தின் கீழ் நடப்பு கல்வியாண்டில் எண்பத்தோராயிரத்து நூற்று நாற்பத்து ஒன்பது மாணாக்கருக்கு உயர்கல்வி உள்ளிட்டவை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சென்னையில் இன்று வெளியான அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதனிடையே மாநில அரசின் திட்டங்கள் குறித்த குறைகேட்பு முகாமை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கிறார். நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் இத்திட்டத்தின் கீழ் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள், மகளிர் உரிமை தொகை உள்ளிட்டவற்றிற்கு பொதுமக்கள் இதில் கோரிக்கை மனுக்களை அளித்து பயன்பெறலாம். இதற்கான தகவல் கையேடுகளை வீடுகளுக்கு நேரில் சென்று வழங்கும் பணி நாளை தொடங்கப்பட உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருநூற்று பதிமூன்று முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கூட்டுறவுத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக இத்துறைக்கான அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சென்னை தீவுத்திடலில் சமத்துவம் கூட்டுறவின் மகத்துவம் குறித்த கூப்பத்தான் மினி மாரத்தான் போட்டிகளை அமைச்சர் இன்று தொடங்கி வைத்து பேசினார்.
கூட்டுறவுத்துறையின் சார்பில் மாணவ செல்வங்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது, மாரத்தான் போட்டியை நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, ஆங்காங்கு கூட்டுறவு நிறுவனங்களில் மரக்கன்றுகளை நடச் செய்வது என்று பல்வேறு முயற்சிகளை எடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்தியா முழுவதும் கூட்டுறவுத்துறையினுடைய பிறப்பிடம் நம்முடைய தமிழ்நாடு தான். தமிழக கூட்டுறவுத்துறை என்பது நீண்ட நெடிய வரலாறுடைய ஒரு துறை என்பதையும், அதை இன்றைக்கு ஐநா சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை உலக கூட்டுறவு ஆண்டாக அறிவித்திருக்கிறார்கள்.
கூடுவோம் ஓடுவோம் கூட்டுறவால் உலகை வெல்வோம் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் நடைபெற்ற போட்டிகளில் பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அமைச்சர்கள் திரு சேகர்பாபு, திரு மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். அரியலூர் நகராட்சி பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு ஆகியோர் இன்று நேரில் ஆய்வு செய்தனர். ஏழு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டு வரும் இந்த பேருந்து நிலைய பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறு அவர்கள் அறிவுறுத்தினர். மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு இன்று வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. கல்லணையிலிருந்து காவிரியில் ஒன்பதாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு கன அடியும், வெண்ணாற்றில் ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஆறு கன அடியும், கல்லணை கால்வாயிலிருந்து மூவாயிரத்து எண்ணூற்று எட்டு கன அடியும், கொள்ளிடத்தில் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று இரண்டு கன அடியும் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து இன்று நண்பகல் நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்து எமது செய்தியாளர்.
ஒகேனக்கல் காவிரியாற்றில் நண்பகல் நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனிடையே ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இன்று பனிரெண்டாவது நாளாக ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை அடுத்த கீழத்தாயில்பட்டி ஹிந்துஸ்தான் பட்டாசு ஆலையில் இன்று நேரிட்ட வெடிவிபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். காயமடைந்த ஐந்து பேர் சிவகாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கவனக்குறைவால் இவ்விபத்து நேரிட்டதை அடுத்து ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும் ஆலையின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட வருவாய் அலுவலர் தெரிவித்துள்ளார். விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, சீனாவின் ஜின்யூ இணை எல் சால்வடோரின் மார்செலோ, சீனாவின் ஷுஹாய் இணையை இன்று எதிர்கொள்கிறது.
பர்மிங்ஹாமில் இந்தியாவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அறுநூற்று எட்டு என்ற வெற்றி இலக்குடன் தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து நேற்றைய நான்காம் நாள் ஆட்ட நேர இறுதியில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எழுபத்தி இரண்டு ரன் எடுத்திருந்தது. இங்கிலாந்து வெற்றி பெற மேலும் ஐநூற்று முப்பத்தி ஆறு ரன் எடுத்தாக வேண்டும் என்ற நிலையில் ஐந்தாம் நாள் ஆட்டம் இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு தொடர்ந்து நடைபெறும். முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் இந்தியா ஐநூற்று எண்பத்தி ஏழு, இங்கிலாந்து நானூற்று ஏழு. இரண்டாவது இன்னிங்ஸ் இந்தியா ஆறு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று இருபத்தி ஏழு ரன் டிக்ளேர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரேசில் இடையே இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரேசில் அதிபருடன் இன்று மாலை மேற்கொள்கிறார். உலக அளவில் விரைவான வளர்ச்சி பெறும் மிகப்பெரிய நாடாக இந்தியா திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் நாளை முதல் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று நண்பகல் வினாடிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி சீனாவின் ஜின்யூ இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.